Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் to மயிலாடுதுறை திருவிடைமருதூர் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. திருவிடைமருதூர் கடைத்தெரு மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் to மயிலாடுதுறை ரோடு திருவிடைமருதூர் மெயின் ரோட்டில் கடைத்தெரு மிக அருகிலேயே இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 அடி அகலமும் 120 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 2040 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. ஸ்டோரேஜ் கப்போர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை நீங்கள் வந்து கமர்ஷியலாகவும் பயன்படுத்திக்கலாங்க. மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. கடைத்தெரு மிக அருகிலே இருக்குதுங்க. கமர்ஷியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. ஸ்டோரேஜுக்கான கப்போர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 46 லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இது காமன் பாத்ரூமுங்க. இந்தியன் டாய்லெட் வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. Age of building பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா பேக் சைடு உங்களுக்கு வந்து காலி இடம் இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.